Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இணைய பாபு காணொலி. ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல், நம்ம நாட்டோட பொது தேர்தல். இந்த தேர்தலில் யாரு ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவெடுக்க போற அந்த அதிகாரம் ஒட்டுமொத்தமான நாட்டு மக்கள் கையில இருக்கு. அப்பேற்பட்ட அதிகாரத்தை, மக்களிடம் உள்ள அந்த அதிகாரத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்மையும் நம்ம நாட்டையும் யார் ஆள வேண்டும் என்பதை உறுதி செய்யும் அதிகாரம். நேற்றைய தினம் சொன்ன அதே வார்த்தை தான். இந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறத விட எந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றதுல ஒட்டுமொத்தமான மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க. இருந்தாலும் ஞாபகப்படுத்தும், இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி நம்ம தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்டமாக நடக்க போகுது. ஜனநாயக பெருவிழா நாளான இன்றைய தினம் பாருங்க, இந்த ஜனநாயகம் சம்பந்தப்பட்ட இந்த காணொலி மக்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துவதில் நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். டெமோக்ரஸி, ஜனநாயகம், இதற்கு முன்பாக இந்த வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாருங்க, முதல் முறையாக இப்பதான் இந்த ஜனநாயகம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்க போறோம். அப்படி பார்க்க போற அந்த டெமோக்ரஸியை நம்ம சாதாரணமா பார்க்க போறது இல்லைங்க, ஆதாரபூர்வமா பார்க்க போறோம். அப்படி ஒவ்வொன்றா பார்க்க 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 ஐயோ என்னப்பா இது டெமோக்ரஸினா இதுதானா, இதுக்கு முன்பாக நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு டெமோக்ரஸி நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொருத்தரோட ஆழ் மனசு வழியா நம்பணும் இதுதான் டெமோக்ரஸின்னு. அப்படி ஒரு வேளை யாராவது நம்பல
ஜெய் ஜக்கம்மா.
அம்பிடுதான். ஜனநாயகம் தமிழ், டெமோக்ரஸி இங்கிலீஷ், எந்த மொழியில சொன்னாலும் வாழும் ஜனநாயகமாக பார்க்க போற அந்த முதல் வரிசையில நம்ம ஜி கிட்ட தான் ஆரம்பிப்போமே. மோடி செல்ஃபி பாயிண்ட் இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் வச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் பாருங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறோமோ அவங்க எல்லாம் பாருங்க மோடி செல்ஃபி பாயிண்ட்ல நின்று செல்ஃபி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனில் அமைக்கப்படும் இந்த மோடி செல்ஃபி பாயிண்ட் ஆனது ரெண்டு வகை. ஒன்னு பாருங்க தற்காலிகம், இன்னொன்னு பாருங்க நிரந்தரம், அதாவது டெம்பரவரி பர்மனன்ட். தற்காலிகமாக அமைக்கப்படும் மோடி செல்ஃபி பாயிண்ட்டுக்கு வந்து ஒன்னே கால் லட்சத்துல இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் செலவாகும். நிரந்தரமாக அமைக்கப்படும் மோடி செல்ஃபி பாயிண்ட்டுக்கு ஆறே கால் லட்சத்துல இருந்து ஆறரை லட்சம் வரைக்கும் செலவாகும். இது வரைக்கும் பாருங்க எட்நூறுக்கும் மேற்பட்ட ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த மோடி செல்ஃபி பாயிண்ட் அமைச்சிருக்கோம். கூட்டி கழிச்சு போட்டு பார்த்து நீங்க எத்தனை கோடி வரும் அப்படின்னு ஒரு விவரத்தை யாராவது தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆர்டிஐ போட்டு நீங்க கேட்கலாம். மொத்தமாக இத்தனை ரயில்வே ஸ்டேஷன்ல மோடி செல்ஃபி பாயிண்ட் வச்சிருக்கீங்களே, இதுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஒரு விவரத்தை ஆர்டிஐ போட்டு கேட்கலாம். அவங்களும் கொடுத்துருவாங்க. ஆர்டிஐல வந்து ஒவ்வொரு விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மோடி செல்ஃபி பாயிண்ட் இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்களும் கொடுத்துருவாங்க. ஆனா பாருங்க, அந்த ஆர்டிஐ மூலமாக கேட்கப்படும் கேள்விக்கு எந்த ரயில்வே துறை பிஆர்ஓ பதில் கொடுக்குறாங்களோ அவர் பாருங்க அந்த இடத்துல இருக்க மாட்டாரு. என்னப்பா சொல்றீங்க, ஜனநாயகம் சொன்னீங்களேங்க. ஐயோ அதான் வருதுங்க ஜனநாயகம். எப்பவுமே பாருங்க, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
பட்டி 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 particularly B J P.
அந்த கட்சி ஒன்றிய அரசுல ஆட்சி அமைத்த பிறகு ஏதாவது ஒரு அரசாங்க துறையில் ஒதுக்கப்படும் நிதி நிலவரத்தை குறித்து ஆர்டிஐ மூலமாக கேள்வி கேட்கணும், பதில் வாங்கணும்னு சொன்னா யாராவது ஆர்டிஐ போடும்போது ஒரே ஒரு பதில் தான் அவங்க கிட்ட இருந்து வரும். ஒரே வரியில தெரியாது, சொல்ல மாட்டோம், கொடுக்க முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக யாராவது ஆர்டிஐ ஃபைல் பண்ணி ஏதாவது ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து வர ஒரே ஒரு யூனிஃபார்மான பதில் தெரியாது, முடியாது, கொடுக்க மாட்டோம், முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. இப்படி யூனிஃபார்மான ஒரு ஃபார்மட்டை வந்து ஆர்டிஐக்கு கொடுக்கணும்னு ஒட்டுமொத்தமாக நாங்கள் எல்லா துறை அதிகாரிகளுக்கும் சொல்லி வைத்த பிறகும் கூட ரயில்வே ஸ்டேஷன்ல ஒவ்வொரு மோடி செல்ஃபி பாயிண்ட் அமைப்பதற்கு எவ்வளவு செலவாகுதுங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஆர்டிஐ போட்டு கேட்டா உடனே டக்குன்னு தூக்கி அந்த பதிலை கொடுத்துருவீங்களா? விவரத்தை எடுத்து கொடுத்துருவீங்களா? யாருப்பா கொடுத்தது? இந்த பிஆர்ஓ தாங்க கொடுத்தா ரயில்வே துறையிலேருந்து. அப்படியாப்பா? அவர் இருக்கிற அந்த இடத்துல இருந்து தூரமா எங்கேயாவது அவர் தூக்கி போடுங்க. இல்லைங்க, போக்குவரத்துக்கு போக வர ரொம்ப கஷ்டமா இருக்குமே. கஷ்டப்பட்டுட்டாங்க, கஷ்டப்படணும். சொல் பேச்சு கேளாத அதிகாரிகள் இப்படி தான் கஷ்டப்படணும். அதனால பாருங்க, அவர் இருக்கிற இடத்துல இருந்து அந்த ஆர்டிஐ மூலமாக கேள்வி கேட்டவங்களுக்கு பதில் கொடுத்த அந்த ரயில்வே துறை பிஆர்ஓவை தூக்கி தூரமா டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க அவரை. என்ன, அவரே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரா? இல்லைங்க, ரயில்வே துறையில் வழங்கப்படும் ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்படும் உயரிய விருதான அதிவிசேஷ் ரயில் சேவா புரஸ்கர் அப்படின்னு ஒரு விருதை வாங்கியிருக்கார் சார். நீங்க சொன்ன அந்த பிஆர்ஓவான சிவராஜ் மனஸ்புரே என்பவர் என்னது ரயில் சேவா புரஸ்கர் அப்படின்னு ஒரு விருதை வாங்கியிருக்காரா? அப்படின்னா முதல்ல அவரை மாத்தணும். ஏன்னா பாருங்க, நம்ம தான் அந்த விருது கொடுத்தோம். கொஞ்சம் நன்றி விசுவாசம் இல்லாம நம்ம பேச்சை மீறி ஆர்டிஐல இருந்து கேள்வி கேட்டா பதில் கொடுப்பாரா அவரு? முதல்ல அவரை மாத்துங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பதே பொதுமக்களுக்கு வெளிப்படையாக ஒரு அரசாங்க துறையில் ஒதுக்கப்படும் நிதியை குறித்தோ அல்லது திட்டங்களை குறித்தோ தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்படி அந்த சட்டத்தின் மூலமாக ஆர்டிஐ ஃபைல் பண்ணி மோடி செல்ஃபி பாயிண்டை குறித்து கேள்வி கேட்டவங்களுக்கு பதில் கொடுத்த தகவலை தெரிவித்த ரயில்வே துறை பிஆர்ஓ பாருங்க டிரான்ஸ்பர் பண்ணிக்காங்க.
நீங்களா யாருடா?
யாரா? அதான் இன்ட்ரோலே சொன்னமே, ஆழ் மனசுல இருந்து நீங்க நம்பணும்ட்டு. இதுக்கு பேர் தான் ஜனநாயகம். தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக கேள்வி கேட்டவங்களுக்கு விவரமான பதில் கொடுத்த அதிகாரியை இருக்கிற இடத்துல இருந்து மாத்தி தூக்கி போட்டாங்க பாத்தீங்களா? இதுக்கு பேர் தான் ஜனநாயகம். நம்பணும். நீங்க நம்பலான்னு வச்சுக்கோங்க.
ஜெய் ஜக்கம்மா.
சிஏஜி மத்திய தணிக்கை குழுன்னு ஒரு குழு இருக்கு. அதாவது பாருங்க, நிதிக்குழு பினான்ஸ் கமிஷன் மூலமாக அமைக்கப்படும் திட்டங்கள்ல ஏதாவது முறைகேடு நடக்குதான்னு செக் பண்றதுக்காக இந்த சிஏஜி ஒர்க் பண்ணும். ஒன்றிய அரசு கொண்டு வந்த மிக முக்கியமான ஏழு திட்டங்கள்ல முறைகேடு, ஊழல், காசு குறையுது. எவ்வளோங்க? ஏழரை லட்சம் இல்லைங்க, ஏழரை லட்சம் கோடி, ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி இவ்வளவு பணம் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விவரத்தை பாருங்க. இந்த மத்திய தணிக்கை குழு சிஏஜி வந்து ஒரு அறிக்கையாக தயாரிச்சு கொடுத்தாங்க. கொடுத்துட்டீங்களாங்க? ஆமாங்க கொடுத்துட்டாங்க. எவ்வளோ கொடுத்தீங்க? ஏழரை லட்சம் கோடி முறைகேடு நடந்திருக்குன்ற ஒரு ரிப்போர்ட் நாங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டீங்களா? ஓகேப்பா. இந்த சிஏஜி அறிக்கை தயாரிப்பதற்கு மிக முக்கியமாக ஒர்க் பண்ண மெயினான ஆபீசர்ஸ்லாம் யாருப்பா? இதோ இந்த மூணு பேர் தாங்க. அப்படிங்களா? உடனடியாக பாருங்க, அந்த மூன்று அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வு கொடுக்காதீங்க, இருக்கிற பதவியோட கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
கம்மி பண்ணி இந்த மூன்று அதிகாரிகளும் சிஏஜிக்குள்ள ஒர்க் பண்ண இந்த மூன்று அதிகாரிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ள கூட முடியாதபடி வேற வேற துறைக்கு இருக்கிற போஸ்டிங்கை விட கொஞ்சம் கம்மி பண்ணி மாத்துங்க. ஏழரை லட்சம் கோடி, அதாவது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, அதனை சுருக்கி ஏழரை லட்சம் கோடின்னு சொல்றோம். ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு எங்க திட்டத்துல முறைகேடு நடந்ததுன்னு சொன்னா எங்க கிட்ட வந்து சொல்லணும். முறைகேடு உங்க திட்டத்துல தாங்க நடந்திருக்கு, எங்க திட்டத்தில் நடந்தாலும் எங்க கிட்ட தான் நீங்க வந்து சொல்லணும். நீங்க ஏன் பப்ளிக்கா அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுக்குறீங்க? வெள்ளை பேப்பரை விட அதி பயங்கரமான ஒயிட் அண்ட் ஒயிட்டா நாங்க இருக்கிறோம் அப்படின்ற ஒரு உருட்டை நாங்க வந்ததுலேருந்து உருட்டினுங்கிறோம். அந்த உருட்டெல்லாம் நீங்க ஓவர் நைட்ல காலி பண்ணீங்கன்னா நீங்க இருக்கிற போஸ்டிங்ல இருந்து உங்களை நாங்க காலி பண்ணாம போவோமா? அதனால பாருங்க, சிஏஜி அறிக்கை தயாரித்து கொடுத்த மிக முக்கியமான மூன்று அதிகாரிகளை இருக்கும் துறையில இருந்து மாத்தி போடுறோம், டிரான்ஸ்பர் பண்றோம். ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு மக்களோட பணத்தை யாருப்பா இதை போல முறைகேடு பண்ணாங்க அப்படின்ற ஒரு உண்மையை நாங்கள் கண்டுபிடிக்க மாட்டோம். அந்த உண்மையை கண்டுபிடிச்ச அதிகாரிகளை இருக்கிற இடத்துல இருந்து மாத்தி போடுவோம். இதற்கு பேர் தான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தை நீங்க ஆழ் மனசுல இருந்து நம்பணும். இதுதான் ஜனநாயகம்னு சொல்லி நம்பல, அவ்வளவு உயர் பதவியில் இருக்கிற சிஏஜி அதிகாரிகளே மாத்துறாங்கன்னு சொல்லும் போது அப்ப அந்த ஆர்டிஐ மூலமாக தகவல் கொடுத்த ரயில்வே துறை பிஆர்ஓ எல்லாம் இவங்களுக்கு எந்த மூலைக்கு?
பிம்பிலிக்கு பிலாபி பிம்பிலிக்கு பிலாபி.
அடுத்து பாருங்க, ஜனநாயக பாத். ஓ சாரி, இந்த ஜனநாயகத்துக்குள்ள வருகின்ற மன் கி பாத். இந்த மன் கி பாத்தை வந்து மங்கி பாத்துன்னு சொல்லலாம், மன் கி பாத்துன்னு சொல்லலாம், மணக்கி பாத்துன்னு சொல்லலாம். இஷ்டம் போல எப்படி எப்படி நம்ம வாயில வருதோ அதை சொல்லிக்கலாம். ஆனா எப்படி சொன்னாலும் இதோட தமிழாக்கம் என்பது மனதின் குரல். யாரோட மனதின் குரல்? உஜ்வாலா நீளத்துல போட்டு ஒயிட் சட்டை அமுக்குனா கூட பாருங்க அந்த மாதிரி ஒரு வெண்மை வராது. அதையும் தாண்டி படு பயங்கரமான வெண்மையாக இருக்கக்கூடிய நம்ம ஜியோட மனதின் குரல் தான் அது. எவ்வளவு சிரிப்பு பாருங்க, கண் கொள்ளாத காட்சி. இப்படி கண்ணுக்கே கொள்ளாத காட்சிக்கு சொந்தமான நம்ம ஜியோட மன் கி பாத்துக்கு பின்னாடியே டெமோக்ரஸியோட நடக்கிற ஏகப்பட்ட நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குங்க. நம்மளாம் நினைக்கலாம், ஏங்க என்னங்க மன் கி பாத் அவரு பேசாது, அவர் பாட்டுக்கு பேசிட்டு போப் போறாரு, கேட்கறவங்க கேட்க போறாங்க, நேரம் இல்லாதவங்க அப்புறமா கேட்டுக்க போறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா பாருங்க, அவர் பேசுறத லைவ்ல பார்க்கணும். சும்மா அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ரெக்கார்ட் செய்யப்பட்டு அப்லோட் ஆன அந்த வீடியோவை மனம் போல இஷ்டம் போல தள்ளி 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 ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணலாம் பார்க்கக்கூடாது. ஸ்டார்டிங் டு எண்டு, ஆரம்பிச்சிருந்து முடிவு வரைக்கும் அப்படியே கண்ணு கொட்டாம பார்த்துனே இருக்கணும். அப்படி நாட்டில் உள்ள அனைவரும் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு இந்த மன் கி பாத் நிகழ்ச்சியும் பாருங்க விடுமுறை அன்னைக்கு நடக்கும். அப்படி விடுமுறை தினத்தில் ஒளிபரப்பப்படும் இந்த மன் கி பாத் நிகழ்ச்சியை இங்க கிடையாதுங்க, வட மாநிலங்கள் பக்கம் அனைத்து கல்லூரிகளும் அனைத்து பள்ளி மாணவர்களும் பார்க்க வேண்டும். அதுக்காக பிரத்யேகமாக கல்லூரிகள் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பாருங்க நேரலைக்கு அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. சரி, விருப்பம் இருக்கிறவங்க லீவு நாளில் வந்து அந்த மன் கி பாத் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு ஸ்கூலுக்கு வரலாம், கல்லூரிக்கு வரலாம். விருப்பம் இல்லாதவர்கள் ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்னு ஸ்கிப் பண்ண முடியாது. ஒருவேளை அப்படி ஸ்கிப் பண்ணாலோ, இதுக்கு முன்பாக அப்படி ஸ்கிப் பண்ணவங்களுக்கு பாருங்க கொடுக்குற பனிஷ்மெண்ட். உத்தரகாண்ட்ல பாருங்க, ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல்ல மன் கி பாத் நிகழ்ச்சியை நேரலைக்காக அரேஞ்ச் பண்ண அந்த விடுமுறை தினத்தன்று ஒரு நூறு ஸ்டூடெண்ட் வராம போயிடுறாங்க. உடனடியாக ஒவ்வொருத்தருக்கும் நூறு ரூபாய் ஃபைனு. ஃபைன் கட்ட முடியாதுன்னு சொன்னா ஏன் வரல அப்படின்னு ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணுங்க. சரி விடுங்க, இதுவா சும்மா ஃபைன். அடுத்து பாருங்க, மன் கி பாத் நிகழ்ச்சி பார்க்காமல் போனதற்காக நர்சிங் கல்லூரியில் படிக்கிற முப்பத்தி ஆறு மாணவிகளை சஸ்பெண்ட் பண்றாங்க ஒரு வாரத்திற்கு. சரி, ஏழு நாள் சஸ்பெண்ட் ஆனா அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைக்கலாம். அதுவும் என்ன மாதிரி சஸ்பெண்ட் தெரியுங்களா? Hostel arrest. இதற்கு முன்பாக ஹவுஸ் அரெஸ்ட்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாருங்க, இது ஹாஸ்டல் அரெஸ்ட். மன் கி பாத் நிகழ்ச்சியை பார்க்க வராத அந்த முப்பத்தி ஆறு நர்சிங் ஸ்டூடெண்ட் ஒரு வாரத்திற்கு ஹாஸ்டலை விட்டு வெளியே வரக்கூடாது. புதுசாக இருக்கு இல்லைங்க, ஹாஸ்டலை விட்டு வெளியே வரக்கூடாதுன்ட்டு. அப்போ ஹாஸ்டலை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஹாஸ்டலுக்குள்ளவே இருக்கிற அந்த ஏழு நாளைக்கு தொடர்ந்து மன் கி பாத் நிகழ்ச்சியே பார்த்துன்னு சொல்றாங்களோ? ஒரு நாட்டோட பிரதமர் அடி மனசுல இருந்து மனதின் குரலாக பேசுகின்ற அந்த பேச்சை கேட்கறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க கேட்கட்டும்பா, விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு விடாம கேட்டு தான் ஆகணும்னு கம்பல் பண்றாங்க பாத்தீங்களா? இதை விட பாருங்க, உள் மனசுல இருந்து நம்ம இதுதான் ஜனநாயகம் நம்புறதுக்கு ஒரு ஆதாரம் வேணுமா? இதுக்கு பேர் தான் ஜனநாயகம். இதை நீங்க நம்பணும். நம்பல
ஜக்கம்மா ஜக்கம்மா.
இப்ப நம்ம எதை எதை பார்த்தோம்? ஆர்டிஐ ஜனநாயகத்தை பார்த்தோம். அதற்கு அடுத்து பாருங்க, ஜனநாயக பாத்தை பத்தி பார்த்தோம். இப்ப பாருங்க, நிதி ஜனநாயகம். எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. யாருங்க? திமுக. அதே ஊருக்குள்ள இருக்கிற கட்சி,
Parti, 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 particularly B J P.
அந்த கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துக்கு மட்டும் நிதியை வாரி வாரி வழங்கி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? சேலஞ்சு பண்றேன். இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். அதே இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் வெள்ளை அறிக்கை கொடுக்குறேன். நான் நான் கிடையாது. இந்த போர்டை கழுத்தில் மாட்டி சுத்துவார் பாருங்க,
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அர்ஜென்டா அர்ஜென்ட் அர்ஜென்டா அர்ஜென்ட்.
தலைவர் பாரதிய ஜனதா கட்சி.
அவர் தான். அவர் நிறைய ரஜினி படம் பார்ப்பார் போலுக்கு. நாங்கள் சொல்றதான் செய்வோம், செய்யறதான் சொல்லுவோம் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை ஃபாலோ பண்றாரு போலுக்கு. அவர் சொன்னதை போலவே இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டாரு. எதை பத்திங்க? நிதியை பத்தி. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல மோடிஜி அவர்கள் ஆட்சி அமைத்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரை தமிழ்நாட்டிற்கு நாங்க வாரி வாரி வழங்கிய நிதியோட மொத்த அளவு பத்து லட்சத்து எழுபதாயிரம் கோடி. நீங்க நினைக்கலாம், என்னப்பா இப்பதான் ரெண்டு தினங்களுக்கு முன்பாக அந்த நிதித்துறையோட அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே இது வரைக்கும் நாங்க கொடுத்தது ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடி தானே சொன்னோம்.
நான் அமௌண்ட் கொடுத்தது எவ்வளவு சொன்னீங்க? Six six lakhs ninety six thousand six hundred and sixty six crores கொடுக்கப்பட்டிருக்கு. Six lakhs twenty three thousand seven hundred thirteen point three direct tax மூலமா மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு.
இவர் என்ன வந்த நாளிலிருந்து இந்த நாளில் வரைக்கும் பத்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி சொல்றாரு, வெள்ளை அறிக்கை கொடுக்கறாரு நீங்க கேட்கலாம். கேட்கக்கூடாது. ஏன் கேட்கறீங்க? இந்த இடத்துல ஜனநாயகம் வாழுது அப்படின்னு சொல்லும் போது நீங்க எதை பத்தியுமே கேள்வி கேட்கக்கூடாது. குறுக்க குறுக்க வந்து நீங்க கேள்வி கேட்டீங்க.
ஜெய் ஜக்கம்மா.
ம், குறுக்க குறுக்க கேள்வி கேட்டீங்கன்னா பார்த்துக்கோங்க, சொல்றதை மட்டும் கேட்டுக்கணும். ஒன்றிய அரசுல ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிஜி அவர்கள் ஆட்சி அமைத்த நாளில் இருந்து இந்த நாள் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அவங்க வாரி வழங்கிய நிதியோட அளவு பத்து லட்சத்து எழுபதாயிரம் கோடி. அதற்குண்டான வெள்ளை அறிக்கையை சொன்ன உடனே பாருங்க, நம்ம ஆழாக்குமலை ஜி மரியாதை கொஞ்சம் ஓவரா தான் இருக்குல்ல, இது ஜனநாயக எபிசோடுங்க. இந்த இடத்துல நம்ம ஜனநாயகத்தோட மரியாதை கொடுத்து தான் ஆகணும். போச்சு போட்டோம். ஆழாக்குமலை ஜி இருபத்தி நாலு மணி நேரத்தில் பாருங்க சொன்னபடி வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டாரு. ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நேரடியாக நான் சவால் விடுகிறேன், நான் கொடுத்ததை போன்ற வெள்ளை அறிக்கையை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி வந்தது? எப்பவுமே நீங்க பாடி நிற்கிற அந்த பல்லவியான வட மாநிலங்களுக்கு எப்ப பார்த்தாலும் நிதியை வாரி வாரி வழங்குறீங்க அப்படின்ற ஒரு உண்மையை நீங்க வெள்ளை அறிக்கை மூலமா கொடுக்கணும். சவாலுக்கு தயாரா அப்படின்னு நம்ம ஆழாக்கு மலை சவால் விட்டுட்டு வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்காரு. வெள்ளை அறிக்கை அப்படின்ற ஒரு வார்த்தையை இதற்கு முன்பாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாருங்க, இதுதான் பாருங்க உண்மையான ஜனநாயகத்தோட கொடுக்குற வெள்ளை அறிக்கை. ஊருக்குள்ள பாருங்க, இந்த அறிக்கைக்கு பித்தலாட்ட அறிக்கைன்னு பேர் வைக்கிறாங்க. ஏன் வைக்கிறீங்க அப்படின்னா, எதுக்கு வைக்கிறீங்க?
How do I tell you?
சும்மா சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு மட்டும் பாருங்க. அவர் கொடுத்த அந்த வெள்ளை அறிக்கையில சென்னை மெட்ரோ ரயிலுக்காக இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வாரி வழங்கிய நிதியோட அளவு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டு கோடி. எவ்வளோங்க? எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டு கோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சென்னை மெட்ரோ திட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்காக என்டிஏ கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. என்னப்பா இது? சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இதுவரைக்கும் ஒன்றிய அரசு கொடுத்த நிதியோட அளவே ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடின்ட்டு ஒன்றிய அரசோட வெப்சைட்லயே வச்சிருக்காங்களேப்பா. ஏன்பா வெள்ளை அறிக்கை கொடுக்கும்போது ஆழாக்குமலை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மட்டும் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கோடி கொடுக்கப்பட்டதாக கொடுத்திருக்காரு அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஏன் கேட்கறீங்க? நாங்க தான் ஆரம்பத்தை சொல்லிட்டோம் இல்லைங்களா, இதுதான் ஜனநாயகம் சொல்லி. அந்த ஜனநாயக நியாயத்தின்படி சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் கொடுத்த அந்த தொகையை சும்மா ஒரு அஞ்சு ஆறு இல்ல ஒரு ஏழு எட்டு மடங்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கோடின்னு போட்டோம். இது ஒரு பெரிய குத்தமா? இதெல்லாம் ஒரு பெரிய குத்தம்னு சொல்லி நாங்க ஜனநாயகத்துக்கு சம்பந்தம் இல்லாதோன்னு யாராவது நம்பாம இருந்தீங்க? நாங்க தமிழ்நாட்டுக்கு சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு வாரி வழங்கிய நிதியோட அளவு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கோடின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் உண்மையாக வந்த நிதி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி. அப்ப நாங்க கொடுத்தோம்னு சொன்ன அந்த அமௌண்ட்ல இருந்து இந்த ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடியை கழிச்சா மிச்சம் எவ்வளவு ஆகுது? எவ்வளவு இதுன்னா கேள்விங்க. அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி இடிக்கும். அப்ப அந்த அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி எங்கன்னு கேட்கலாம். எங்கேயுமே கிடையாது, வெப்சைட்டுக்குள்ளவே இருக்குது. Chennai metro rail phase one திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது அந்த amount. Chennai metro rail phase டூவோட ஒட்டுமொத்தமான நிதியோட அளவு என்பது அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ஒதுக்கப்பட வேண்டியது. ஒதுக்கப்பட்ட நிதி அல்ல, ஒதுக்கப்பட வேண்டியது. அந்த அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாயில் இருந்து இன்னும் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் கூட நாங்க கொடுக்கல. ஏன் கொடுக்கல? கொடுக்கலங்க.
Chennai metro rail phase two அப்படின்ற அந்த திட்டம் ஒட்டு மொத்தமாகவே ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்ட் அப்படின்னு தான் எங்கள் வெப்சைட்லேயே போட்டு வச்சிருக்கோம். மாநில அரசால் செயல்படுத்தும் திட்டம் Chennai metro rail phase two திட்டம். அந்த திட்டத்துக்கு உண்டான மொத்த தொகை என்பது அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி. அதுல இருந்து ஒரு ரூபா கூட நாங்க கொடுக்கல. ஆனால் கொடுக்காத தொகையை கொடுத்ததாக சேர்த்து மொத்தமாக தான் அந்த வெள்ளை அறிக்கையில கொடுத்துருக்கோம், எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கோடி என்று.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
இதற்கு பெயர் தாங்க வெள்ளை அறிக்கை. அந்த திட்டத்தோட மொத்த அளவு ஒதுக்கப்பட வேண்டிய தொகையானது அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடியை நாங்க ஒதுக்காமலேயே, ஒரு ரூபா கூட கொடுக்காமலேயே கொடுத்துட்டு தான் நாங்கள் எழுதி வச்சிருக்கோம் கணக்குல. இதுக்கு பேர் வெள்ளை அறிக்கை இல்லாம நீங்க பித்தலாட்ட அறிக்கைன்னு சொல்ல வரீங்களா? சொல்லக்கூடாது. இது வெள்ளை அறிக்கை அப்படின்ற ஒரு உண்மையை நீங்க நம்பணும். யாரு நம்பாம இருக்கீங்களோ
ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா.
அதே ஜனநாயகத்தின் அடிப்படையில் இந்த இடத்துல நியாயமான ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஏங்க phase two Chennai metro rail திட்டத்திற்கு ஒதுக்கல அப்படின்ட்டு? சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கல. ஆனா பாருங்க, மற்ற மாநிலங்கள் எல்லா இடத்துலையும் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பிப்டி பிப்டி நிதி ஒதுக்கீடு அடிப்படையில் போயினுக்குது. அது குஜராத்தோ மத்திய பிரதேசோ மகாராஷ்டிராவோ உத்தரப்பிரதேசோ எந்த ஒரு மாநிலமாக இருக்கட்டும், இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக ஒதுக்கப்படும் நிதியோட அமௌண்ட்ல இருந்து பிப்டி பிப்டி மாநில அரசு ஒன்றிய அரசு அடிப்படையில் போயினுக்குது. அப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும் மூச்சு பேசப்படாது. Chennai metro rail phase two திட்டத்தை ஒட்டு மொத்தமா பாருங்க, மாநில அரசால் செயல்படுத்தப்பட வேண்டும். நாங்க தான் தெளிவா எங்களோட ஒன்றிய அரசோட வெப்சைட்லயே போட்டு வச்சிருக்கோமே, Chennai metro rail phase two state sector project, அதோட வேல்யூ அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு கோடி. அதில் இருந்து பாருங்க, ஒரு ரூபாய் கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன் கொடுக்க மாட்டோம்னா, அது ஒட்டு மொத்தமாக யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா நம்ம ஜியோட கட்டுப்பாட்டில் இருக்கு. C C E A, cabinet committee on economic affairs அப்படின்ற ஒரு குழு முடிவு பண்ணணும். அந்த கேபினட் கமிட்டி ஆன் எக்கனாமிக் அஃபேர்ஸோட ஹெட்டே நம்ம ஜி தான். அவங்க தான் பாருங்க இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கெல்லாம் நிதி ஒதுக்கணும். அந்த கமிட்டியோட ஹெட்டான நம்ம ஜிஏ பாருங்க, இது வரைக்கும் எத்தனை முறை கேட்டாலும் Chennai metro rail phase two திட்டத்திற்கு நிதி சம்பந்தமாக வாயே திறக்கல. அப்ப சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது பாருங்க, அந்த பிப்டி பிப்டி அடிப்படையில் யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட தொகை. ஆனால் நம்ம ஜி தலைமையிலான ஒன்றிய அரசுல ஆட்சி அமைத்த பிறகு இந்த Chennai metro rail phase two திட்டத்திற்கு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனாலும் பாருங்க, எப்ப பார்த்தாலும் நம்ம ஜிக்கு தமிழ்நாட்டு மேலதான் அலாதி அன்பு, அலாதி பிரியம். இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழ்நாட்டை பத்தியே தான் சிந்திச்சு நிற்பாரு. அது ஜனநாயகத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டை எப்படாப்பா நம்ம ஆட்சியை பிடிப்போம் அப்படின்ற ஒரு சிந்தனை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நினைக்கக்கூடாது. ஏன் நினைக்கிறீங்க அப்படின்னா? யாராவது அப்படி நினைச்சீங்க
ஜெய் ஜக்கம்மா,
தமிழ்நாட்டில் நடைபெறும் திட்டத்திற்கு நாங்க காசை கொடுக்கவே மாட்டோம், கொடுக்காத காசை நாங்க கொடுத்ததாக சொல்லி அநியாய அபாண்டத்துக்கு வெள்ளை அறிக்கை அப்படின்ற ஒரு பேர்ல அப்பட்டமா கொடுப்போம். அதுக்கு பேர் நீங்க இன்னான்னு கேட்கலாம், சொல்லிட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் ஜனநாயகம்னு சொல்லி திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு எங்களை தொல்லை பண்ணக்கூடாது. அதனால பாருங்க, நீங்க அதிகமா கேள்வி கேட்டு நேக்கிறீங்கன்றதுக்காக இந்த காணொலியை நாங்க ஜனநாயகத்தோட முடிய போறோம். ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த மிக முக்கியமான வெள்ளை அறிக்கை ஜனநாயகத்தோட சேர்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட ஜனநாயகமான கருத்தை நீங்க ஜனநாயகத்தோட பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.